வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சமூகத்தில் பாலின அடிப்படையிலான வன்முறைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் சமத்துவத்தை மேம்படுத்த நாடாளுமன்ற மகளிர் மன்றம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாலின சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவது அவசியம் எனவும் தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் உலகத்திலும் இலங்கையிலும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. பொது இடங்களிலும் தங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடமும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் பாலியல் சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படும் முறைப்பாடுகளை ஆராய்ந்து துரிதமாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் பெண்கள் மீது இணையத்தின் ஊடாக மேற்கொள்ளப்படும் குற்றங்கள் தொடர்பில் கடினமாக நடவடிக்கை எடுப்பதாகவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஒரு கிலோ நாட்டு அரிசி இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் என்ற மொத்த விற்பனை விலைக்கும் இருநூற்றி முப்பது ரூபாய் என்ற சில்லறை விலைக்கும் விற்பனை செய்யுமாறு அரிசி விற்பனையாளர்களுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அவதானம் செலுத்தி இந்த விலையை பின்பற்றாத அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி விற்பனையாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு கிலோ வெள்ளை பச்சை அரிசியை இருநூற்றி பதினைந்து ரூபாய் என்ற மொத்த விற்பனை விலையிலும் இருநூற்றி இருபது ரூபாய் என்ற சில்லறை விற்பனை விலையிலும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் இறக்குமதி செய்யப்படும் நாட்டு அரிசியை இருநூற்றி இருபது ரூபாவுக்கும் சம்பா அரிசியை ஒரு கிலோ மொத்த விற்பனை விலையில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் சில்லறை விற்பனை விலையில் இருநூற்றி நாற்பது ரூபாவுக்கும் கீரி சம்பா ஒரு கிலோ ஒன்றை மொத்த விற்பனையில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் சில்லறை விற்பனை விலையில் இருநூற்றி அறுபது ரூபாவுக்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பதுளை பகுதியில் உள்ள தனியார் களஞ்சிய சாலையில் மனித பாவனைக்கு ஒவ்வாத சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோகிராம் கோதுமை மா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த களஞ்சிய சாலையின் முகாமையாளர் பொது சுகாதார பரிசோதகர்களால் கைது செய்யப்பட்டுள்ளார். மாநகர சபையின் டெங்கு ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது குறித்த பாரிய அளவிலான கோதுமை மா தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. எலிகளால் சேதப்படுத்தப்பட்ட குறித்த கோதுமை மா தொகுதி விற்பனைக்காக தயாராக வைக்கப்பட்டிருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட களஞ்சியசாலையின் முகாமையாளர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் குற்றச்சாட்டில் பதுளை நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டுள்ளார். வாகன இறக்குமதிக்கு அனுமதி தருவதாக அரசாங்கம் அறிவித்தும் அது தொடர்பில் எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அதன்படி முதலாம் கட்டத்தின் கீழ் பேருந்து மற்றும் பார ஊர்தி என்பதற்கான அனுமதி வழங்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் மக்களும் வாகன இறக்குமதியாளர்களும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் உள்ளன. இவ்வாறான பின்னணியில் பல வாகன இறக்குமதியாளர்கள் அடுத்த வருடம் முதல் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அவர்களது பேஸ்புக் மற்றும் இணையதளங்கள் ஊடாக விளம்பரப்படுத்தி வருகின்றன. இதன் காரணமாக வாகன இறக்குமதி பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் வாகன இறக்குமதிக்கான உரிய தினத்தை அரசாங்கம் இதுவரையிலும் அறிவிக்கவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதனால் மீனவர்கள் மற்றும் கடல் சார்ந்த ஊழியர்கள் தமது திணைக்களம் வெளியிடும் அறிவிப்பு தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசுவதுடனும் பலத்த மழையும் பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மேலும் வலுப்பெறும். இதேவேளை இந்த நிலைமை காரணமாக எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சியை தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்க முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் வரையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலையில் மாற்றம் இருக்காது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சியின் விலையை ஆயிரம் ரூபாவிற்கு குறைவாகவே பேண முடியும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் முன்னெடுத்துச் செல்லும் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஆதரவை வழங்க தயார் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப ரீதியான ஆதரவை வழங்குவதற்கு அமெரிக்கா தயாராக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக நிதி மற்றும் தொழில்நுட்ப ரீதியான ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் அமெரிக்கா ஆர்வமாக உள்ளதாகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி ராயாங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்தை தெரிவித்த ஜனாதிபதி, ஊழல் மற்றும் செயல்பாடுகள் என்பன இலங்கையின் அரசியல் கலாச்சாரத்தை நேரடியாக பாதித்துள்ளது. தற்பொழுது புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்றை நிர்மாணிப்பதன் ஊடாக அத்தகைய செயல்பாடுகளை குறைக்க முடியும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கிராமிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதன் ஊடாக கிராம மட்டத்திலுள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நவீன தொழில்நுட்பத்தை அரசு சேவையில் அறிமுகப்படுத்துவதன் ஊடாக தரமான அரசு சேவையை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதியின் செயலாளரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய புறக்கோட்டை பகுதியிலுள்ள பழக்கடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை நிலையங்கள் உள்ளிட்டவை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதன்போது இறக்குமதியாளரின் விவரங்களின்றி உணவுப் பொருள் விற்பனை செய்த மற்றும் பாடசாலை உபகரணங்களின் விலையை காட்சிப்படுத்தாமல் விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் புறக்கோட்டை பழைய நகரசபை மண்டபத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது ஊதுபத்தி உற்பத்திக்கு பயன்படுத்தும் இரசாயன கரைசல்கள் அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விசேட சோதனை நடவடிக்கைகள் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படாமல் தடுக்கும் வகையில் இந்தியாவிலிருந்து சுமார் இருபது மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய உப்பு நிறுவனங்கள் அரசாங்கத்தின் அனுமதியை கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்மையில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவிலிருந்து உப்பை விரைவில் இறக்குமதி செய்ய வேண்டும் எனவும் வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து இருபதனாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு வெங்காய நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன. கடந்த காலங்களில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் பாரியளவு வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வெங்காயத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசிக்கான தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜூ கே சேமசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அரிசி இறக்குமதி விடயத்தில் அசமந்த போக்கில் செயற்பட்டுள்ளது. தற்பொழுது கட்டுப்பாட்டு விலையில் சதோச ஊடாக அரிசி வழங்கப்பட்டாலும் அங்கு வழங்கப்படும் அரிசி தொகை போதுமானதாக இல்லை. அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவிய காலப்பகுதியில் அரசாங்கம் விரைவாக செயல்பட்டு அரிசியை இறக்குமதி செய்திருக்க வேண்டும். அரசாங்கம் ஏதேனும் சில காரணங்களுக்காக அரிசியை இறக்குமதி செய்யவில்லை என்பது புலப்படுவதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜூ கே சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையினால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இரத்தினபுரி, காலி, களுத்துறை, அம்பாறை, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்கள் அதிகம் ஆபத்துள்ள பிரதேசங்களாக இனங்காணப்பட்டுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் சுமார் பத்தாயிரம் பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கையில் வருடாந்தம் நூற்றி இருபது முதல் இருநூறு பேர் வரையில் எலிக்காய்ச்சலால் உயிரிழக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தில் முதல் பத்து மாதங்களில் மாத்திரம் ஆயிரத்தி எண்பத்தி நான்கு தொழு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழுநோய் தடுப்பு பிரிவின் வைத்தியர் நிரூபா பல்லேவத்தை இதனை தெரிவித்துள்ளார். அவர்களில் அறுபத்தி எட்டு சதவீதமானோர் மற்றொருவருக்கு தொழுநோயை பரப்பக்கூடியவர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகமான தொழுநோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் நூற்றி பதினைந்து பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்து செல்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்தும் ஊக்குவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்கா தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்கா இராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகத்தின் உதவி செயலாளர் தலைமையிலான தூதுக்குழுவினருக்கும் இலங்கை சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமெரிக்கா தூதுவர், பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணையவழி பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவை தொடர்பில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தங்களது கவலையை வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஊழலுக்கு எதிராக அதிக பொறுப்பு கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு அழைப்பு விடுத்துள்ள இலங்கை மக்களின் குரல்களை பிரதிபலிக்கும் செயல்பாடுகளுக்கு அமெரிக்கா ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் அவர் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி செயலாளர் தலைமையிலான தூதுக்குழுவினருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் பல்வேறு சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் மேற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகத்தின் உதவி செயலாளர் தலைமையிலான தூதுக்குழுவினர் முன்னதாக பிரதமர் ஹரணி அமரசூரியவையும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜிதஹேரத்தையும் சந்தித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். குளிர்கால பருவநிலை ஆரம்பித்துள்ள போதிலும் ரஷ்ய இராணுவம் உக்ரைனில் தொடர்ந்தும் முன்னேறி செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை உக்ரைனின் கிழக்கு பகுதியிலும் தெற்கு குர்ஸ்க் பகுதியிலும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ரஷ்யா மீண்டும் கைப்பற்றியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் ஆரம்பமானதிலிருந்து கடந்த நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பது பேர் ரஷ்யாவால் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரித்தானியா பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள சமீபத்திய தகவல்களுக்கு அமைய நாளாந்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று பேர் உயிரிழப்பதுடனும் பலர் படுகாயமடைவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று இரண்டாயிரம் பேர் ரஷ்யாவில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் மத்திய பகுதியில் உள்ள ஏதிலிகள் முகாம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஆறு சிறுவர்கள் மற்றும் ஐந்து பெண்கள் உட்பட இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் காசாவின் வடக்கு பகுதியில் உள்ள இரண்டு வைத்தியசாலைகள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் இருபத்தி ஒன்பது பேர் வரையில் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களில் சிறுவர்கள் மற்றும் பெண்களும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.